தீவை சுற்றி உள்ள தீவுகள்லாம் ஒரு மாலையோட ஷேப்பில் இருக்கனால தான் இந்த நாட்டுக்கு மாலைத்தீவுன்னு பேர் வந்துச்சுன்னு சொல்கிறாங்க. இங்கே உள்ள இன்னொரு விசேஷம் என்னன்னா, நாடு முழுக்க ஒரு சமத்தரையான ஒரு நிலப்பரப்பு தாங்க இருக்குது. அதாவது தட்டையான நிலப்பரப்பு. இங்கே மேக்சிமம் ஹைட்னா 5 மீட்டர் தான் சொல்கிறாங்க. இதனாலேயே உலகத்தில் மிக தட்டையான நாடுன்ற பட்டியல்லையும் இது முதல் இடத்தை பெறு. ஆனால் இவங்களோட திவேகின்ற ஒரு மொழி தான் தேசிய மொழியாக இங்கே இருக்குது. அதோட இங்கே இருக்க மக்கள் சரளமாகவே ஆங்கிலம் பேசுவாங்க. அதனால் இங்கே வர டூரிஸ்ட்க்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதோட இங்கே பங்களாதேஷ், இந்தியா நாட்டில் சேர்ந்தவங்களும் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. பொதுவாக இந்த நாட்டை எடுத்து பார்த்தா இந்த நாட்டு மக்கள் எல்லாருமே ரொம்ப ஃப்ரெண்ட்லிங்க. அது மட்டும் இல்லாத சரியான டிசிப்ளின். இந்த நாட்டில் தென்னை மரங்கள் நிறையா இருக்கிறதுனால தேங்காய் சார்ந்த உணவுகளை அதிகமாக இவங்க சமைப்பாங்க. அதோட கடல்சார் உணவுகளும் அதிகமாகவே இவங்க சாப்பாட்டில் எடுத்துக்குவாங்க. அதோட இங்கே நீங்கள் வந்து எந்த ஒரு ஸ்நாக் எடுத்து பார்த்தாலும் கட்டாயமாக அதில் மீன் இருக்குங்க. அதுலேயும் டூனா மீனுன்றது ரொம்ப இங்கே சிறப்பு.